வணக்கம். காலையில் வெறும் வயிற்றில் கிராம்புடன் துளசி சேர்த்து சாப்பிட்றது நன்மை பயக்கும். இவை இரண்டுமே உடல் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை தருது. இதில் காலையில் கிராம்பு மற்றும் துளசி சேர்த்து சாப்பிட்றதுனால கிடைக்கிற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் பெரும்பாலும் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கக்கூடிய சில உணவுகள் அன்றைய நாள் முழுவதும் நம்மை பாதுகாக்கும். அதனால காலையில் சாப்பிட வேண்டிய உணவுகளை ஆரோக்கியமானதாக எடுத்துக்க வேண்டியது அவசியம். இது உடம்பை பல நோய்கள்லேருந்து பாதுகாக்க உதவுது. அந்த மாதிரி எலுமிச்சை நீர் முதல் சீரக நீர் வரைக்கும் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதுக்கும் உடலை பல்வேறு நோய்களிலிருந்து காப்பாற்றுறதுக்கும் நமக்கு உதவி செய்யுது. இந்த வரிசையில் துளசி இலைகள் மற்றும் கிராம்பு போன்றவை அடங்கும். அவை இரண்டும் தனித்தனியே முறையே ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. அதே சமயம் துளசி மற்றும் கிராம்பு இரண்டையும் ஒன்றாக எடுத்துக்கிறது உடம்புக்கு பல்வேறு ஆரோக்கியமான நன்மைகளை தருது. துளசி இலைகள் செரிமான அமைப்பை தூண்டவும் வாயு மற்றும் வீக்கத்தை குறைக்கவும் அஜீரணத்தை தடுக்கவும் உதவி செய்யுது. மேலும் கிராம்பு செரிமான நொதிகளின் சுரப்பை தூண்டி உணவை திறம்பட செரிமானம் அடையிறதுக்கு உதவி செய்யுது. இதன் மூலம் செரிமான அசௌகரியங்களை நம்மளால் குறைக்க முடியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா துளசியில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பல்வேறு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. இவை உடம்பின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் உடலை தொற்றுகள் மற்றும் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவி செய்யுது. அதே சமயம் கிராம்புல ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் தடுப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கும் உடம்பை தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கிறதுக்கும் ரொம்பவே உதவி செய்யும். வெறும் வயிற்றில் துளசியை உட்கொள்வது அப்படிங்கிறது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுவதாக ஆய்வில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் நீரிழிவு நோயாளிகள் அல்லது நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயம் இருக்கிறவங்களுக்கு துளசி ரொம்பவுமே நல்லது. மேலும் கிராம்பு இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துவதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. இவையும் நீரிழிவு நோய்க்கு மிகுந்த நன்மை பயக்கக்கூடியது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொழுப்பின் அளவை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கு வெறும் வயிற்றில் துளசி சாப்பிட்றது ரொம்பவுமே உதவி செய்யுது. இது சிறந்த இதய ஆரோக்கியத்திற்கு பங்களிக்குது. இதன் மூலம் இதய நோய் ஏற்படுவதற்கான அபாயத்தை குறைக்க முடியும். மேலும் ஆய்வுகளில் கிராம்பில் காணப்படும் ஆக்சிஜனேற்றிகள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களுக்கு எதிராக செயல்பட்டு இதய நோய், நீரிழிவு மற்றும் சில புற்றுநோய்களை உருவாக்கும் அபாயத்தையும் குறைக்குது. ஆய்வுகளின்படி துளசியில் உள்ள சளி நீக்கி மற்றும் இரத்த கசிவு நீக்கி பண்புகள் ஆஸ்துமா, சளி மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜி போன்ற சுவாச கோளாறுகளை போக்க உதவி செய்யுது. மேலும் கிராம்புகளில் சளியை அகற்ற உதவும் சளி நீக்கி பண்புகள் இருக்கிறதுனால சுவாச குழாயிலிருந்து சளியை அகற்றவும் ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அலர்ஜி மற்றும் இருமல் போன்றவற்றிலிருந்து நிவாரணம் அளிக்கிறதுக்கும் உதவி செய்யுது. துளசி வாய்வழி சுகாதாரத்தை பராமரிக்க உதவும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளுக்கு நன்கு பெயர் பெற்றது. மேலும் கிராம்பில் இருக்கிற பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வாய்வழி சுகாதாரத்தை பராமரிக்கிறதுக்கும் பல் தொற்று மற்றும் ஈறுநோய் தொற்று அபாயத்தை குறைக்கிறதுக்கும் துர்நாற்றத்தை தடுக்கவும் உதவி செய்யுது. துளசியில் இருக்கிற அடாப்டோஜெனிக் பண்புகள் மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை சமாளிக்க உதவுறதோடு இல்லாமல் மனத்தெளிவு மற்றும் உணர்ச்சி சமநிலையை மேம்படுத்தி தருது. அதன்படி குங்குமப்பூ இலைகள் மற்றும் தேனுடன் ஒரு எளிய துளசி தேநீர் தயாரிக்கிறது, காலையில் குடிக்கிறது அப்படிங்கிறது மனத்தெளிவை மேம்படுத்த உதவும். அதே மாதிரி துளசியின் அமைதிப்படுத்தும் மற்றும் தகவமைப்பு பண்புகள் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த உதவி செய்யுது. மேலும் இதில் இருக்கிற யூஜெனால் மற்றும் ரோஸ்மெரினிக் அமிலம் போன்ற சேர்மங்கள் மயக்க மருந்து மற்றும் பதட்ட எதிர்ப்பு விளைவுகளை கொண்டிருக்கு. இவை தளர்வு உணர்வை ஊக்குவிக்குது. கூடுதலாக தூக்கமின்மைக்கு பங்களிக்கும் மன அழுத்தத்தை குறைத்து நல்ல தூக்கத்திற்கு வழிவகுக்குது. வெறும் வயிற்றில் துளசி கிராம்பு சாப்பிட்றது இந்த மாதிரி ஏராளமான நன்மைகளை நமக்கு கொடுக்குது. வேறு ஏதாவது உடல்நல பிரச்சனைகளை கொண்டிருக்கிறவங்க இதை எடுத்துக்கிறதுக்கு முன்பு மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.